ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு விளாக் பார்க்கலாமா? நம்ம வந்து அன்னைக்கு ஒரு பாதி வீடியோ போட்டிருந்தேன்ல மத்தியானத்து வரைக்கும். இது அன்னைக்கு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு சாயங்காலம் போல் எடுத்தது தான். பிள்ளைங்க வந்து கொஞ்ச நேரம் வந்து விளையாட போகிறேன் அப்படின்ட்டு வந்து மாடிக்கு வந்து போயிருந்தாங்களா. நான் நல்லா வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டேன் பார்த்துக்கோங்க. தூங்கிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு சரி வீடெல்லாம் கூட்டி விடுவோம் அப்படின்ட்டு வீடு கூட்டிக்கிட்டு இருந்தேன். இந்த சரி ரெண்டு பேரும் மேலே போய் அமைதியாக விளையாடுவாங்கன்னு பார்த்தா மேலே ரெண்டு போய் தண்ணி எடுத்து வச்சு விளையாடிக்கிட்டு இருக்குது. போய் இப்போ ரெண்டையும் அடித்து பற்றி கீழே வந்து கூப்பிட்டு வரணும். ஆ
நீங்களும் ஹோலி கொண்டாடுறீங்களாமா? வாங்க. சொன்னா சஞ்சனா பாருங்க, அவ தண்ணியில குளிச்சுட்டா.
மேலே போய் விளையாடிட்டு வரேன்ட்டு இது என்ன வேலை பண்ணு?
அம்மா பாத்துட்டாங்க.
ஏ வாடிங்க, இது பாரு,
குளிக்கிறீங்களாமா? சரி வா போயிடலான்னு வராங்க.
இது என்ன பிள்ளை விளையாட்டு? அவர் மேலே விளையாடுற கொண்டு அனுப்ப மாட்டேன்.
அம்மா, அதே பாருங்கம்மா, வீடியோ தான் எடுக்கிறீங்க.
ஆமாம், வீடியோ தான் எடுப்பேன். நீ வந்து ஒரு நாளைக்கு ஒம்பது ட்ரெஸ் மாத்துற.
ஒன்பது ட்ரெஸ்ஸா?
ஆசையா போட்ட நான் பாட்டுக்கு தான் நின்றுட்டு இருந்தேன்.
ஆ
என் மேல ஃபுல்லா தண்ணி ஊத்தி விட்டா.
ஆ உடனே நீ தொற
அங்காரும் உட்கார்ந்து அபிஷேகம் பண்ணி வச்சிருக்கா. தலையை பிடிச்சி உட்கார வச்சு
போ, ஒழுங்கா போய் வீட்டில் போய் ட்ரெஸ் மாற்று போ.
நான் அப்படியே இங்கேயே அப்படியே புளிஞ்சு அடிச்சுட்டு.
காலையில் துவைச்சி போட்ட துணியெல்லாம் வந்து மேலே கிடந்துச்சா, மேலே எடுக்கலான்னு வந்து இது ரெண்டையும் கீழே பற்றிட்டு வந்தாச்சு. ஏதாவது சாயங்காலம் போல் ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு புட்டு செய்யலான்னு தான் யோசித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா அரிசி மாவு தீர்ந்து போயிருக்குது. அதுவும் கூட நம்ம கவனிக்கல. வீட்டில் இருந்தால் தானே கவனிக்கிறதுக்கு. காலையிலே வந்து பார்த்துருந்தா கூட அரிசி வந்து நான் வந்து எப்போவுமே வந்து புட்டு மாவு கொஞ்சம் நிறையவே வந்து அரைச்சி வச்சுக்குவேன். அதில் வந்து பால் கொழுக்கட்டை, அப்புறம் இடியாப்பம், அந்த மாதிரி வந்து எல்லாத்துக்குமே வந்து தேவைப்படும்ல. அதனால் சேர்த்தே வந்து அரைச்சி வச்சுருப்பேன். தீர்ந்து போயிருச்சா, சரி இனி ம மிளகா பொடி தீந்துருச்சு, ரெண்டும் சேர்ந்து மொத்தமாக அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக வந்து சிகப்பு அவல் இருந்துச்சு. அதை வந்து தண்ணியில் போட்டு லைட்டாக வந்து அலசி எடுத்துட்டு தேங்காய் திருவலான்ட்டு போனேன். எங்கள் பாப்பாவுக்கு தேங்காய் திருவினாலும் சரி, காய் கட் பண்ணாலும் சரி, அவளுக்கு ஒரு கத்தி கொடுத்துடணும், தேங்காய் துருவு கொடுத்துடணும். அவளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் அது திருவெல்லாம் தெரியறதில்ல. நம்ம கூட பக்கத்தில் உட்காந்து கம்பெனி கொடுத்துக்கிட்டு இருப்பாள். அப்புறம் கொஞ்ச நேரம் அவளுக்கு கொடுத்தா அவளே டயர்டாகி தந்துருவா, இந்தாங்கம்மா நீங்களும் உங்கள் அருகாமனை அப்படின்ட்டு. எப்போவுமே வெள்ளை அவல் தான் வாங்குவேன்னா, இப்போ இன்றைக்கி வேறு வந்து இந்த அவல் வாங்கிட்டு வந்துட்டேன்னா அந்த பிள்ளைங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதுன்னு வேறு தெரியல. ராகி மாவு வந்து வாங்கிட்டு வந்தேங்க. அந்த கலரை பார்த்து அவங்களுக்கு பிடிக்கிறதே இல்லை. நானும் அரை கிலோ மாவு எதுக்கு வாங்கினேன்னு தெரில. இந்த குழந்தையா இருக்கும்போது நம்ம ராகி கூழ் தானே வந்து ராகிலாம் அரைச்சி காய்ச்சி ஊட்டுவோம். அப்போல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு இப்போ அந்த கலரை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்கிறதில்ல. தோசையும் சரி, நம்ம வந்து கோதுமை தோசைனால அந்தளவுக்கு விரும்புறதில்ல. அவங்களுக்கு எல்லாமே வந்து வெள்ளை கலரில் இருக்கணும். இந்த கம்பு தோசை, ராகி தோசை இதெல்லாம் அவங்க ட்ரை பண்ணதும் இல்லை. நம்ம தான் கொடுத்து பழக்கணும். நான் வந்து நமக்கு தொண்டையில் இறங்காத, அதனால் பிள்ளைங்களுக்கும் அப்படியே வந்து கொடுக்காமையே வந்து வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க எப்போ தான் பழகுவாங்கன்ட்டு தெரில. நம்ம கொடுத்தா தானே பழகுவாங்க. இனி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களுக்கு கொடுத்து வந்து பழக்கணும். நல்லா ஒரு கப்பு தேங்காய், அப்புறம் நிறைய சீனி போட்டு அவல் வந்து ரெடி பண்ணியாச்சு. நிறைய சீனி வந்து சேர்க்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்களா. ஆனால் அந்த கரும்பு சக்கரைன்ட்டு ஒன்று ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்து வச்சு எதுக்குடா அதை வாங்கணுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. எனக்கு அந்த டேஸ்ட் வந்து பிடிக்கல.
இருக்க
அடுப்பில் தேவையில்ல அவல் சிறக்கு. பெரியக்கா, ஏ அக்கா,
சின்னக்கா.
சின்னக்கா எடுத்து வந்துடுறேன் சாப்பிடு.
நான் தான் சின்னக்கா, அம்மா தான் பெரியக்கா.
இந்தா.
ம், thank you. எனக்கு தான் ஃபர்ஸ்ட்.
அப்புறம் என்ன கலர்ல இருக்கு?
ஆமாம், இப்போ வேற கலர் அவள் வாங்கணும். சகப் அம்மா அதை எடுத்துக்கவா, நீ அப்புறமா திருவு. போதுமா? ஆசை நிறைவேறிச்சா? கொண்டா. முடியல தானே? திருவ முடியல தானே?
எனக்கு அவள் அக்கா, பெரியக்கா வந்து அவ
காலையில் உளுந்து அரிசிலாம் ஊற வச்சிருந்தேன்ல, சரி மாவாட்டுவோன்ட்டு கிரைண்டரில் போட்டு விட்டேன். எனக்கு முதல்ல வந்து ரொம்ப ஆசை இந்த டேபிள் டாப் கிரைண்டர் வாங்கணுன்ட்டு தான். இந்த கிரைண்டர் வாங்குறதுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ இது வாங்கினதுக்கப்புறம் வச்சுக்கோங்களேன், எவ்வளோ அரிசினாலும் நம்ம மொத்தமாக போட்டு வந்து அரைச்சி வச்சுக்கலாம். கழுவுறதுக்கும் வந்து அந்த கல் தூக்குறதுக்கு மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி வந்து நமக்கு சீக்கிரமாக மாவாட்டி வச்சிடலாமா அதுன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு ரெண்டு மூணு டைம் வந்து ஆட்டுற மாதிரி தான் இருக்கும். இது வாங்கி இப்போ கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கிட்ட ஆகிட்டு அப்பப்போ பெல்ட்டு போயிடும். அதை வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி இதே வந்து வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். துணியெல்லாம் வந்து மடித்து வச்சுருவோம். இப்போ நான் ஒரு ஒரு வாரமாக கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த துணியெல்லாம் கரெக்டாக மடித்து வச்சுட்டு, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம தலையில் தான் வந்து விடியுது. மொத்தமாக ஒரு பீர துணியை மடிக்க விட்டுறாங்க. எதுக்கு வம்பு, அப்பப்போ வேலையை முடிச்சு வச்சுருவோம் அப்படின்ட்டு துணி மடிச்சிட்டு இருந்தேன்னா பக்கத்தில் வந்து ஒருத்தவங்க மாவு ஆட்டி விற்றுட்டு இருக்காங்க. சரின்னு என் பையனை நல்லா பண்ணி கடைக்கு அவங்க வீட்டுக்கு அனுப்பி விடலாம், போய் மாவு வாங்கிட்டு வர சொல்லலான்னு பார்த்தா அவனுக்கு வீடு எங்கே இருக்குன்னே தெரியாத மாதிரி ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்ன ஆனாலும் சரி நீ போய்த்தாகணும் அப்படின்ட்டு நானும் எங்கள் பாப்பாவை சேர்ந்து அவனை வந்து பற்றி விட்டுட்டோம். ஏ ஏன்னா நமக்கு வந்து நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மாவு எப்போவுமே நான் வந்து ஒரு வாரத்துக்கு ரெண்டு டைம் ஆட்டுவேன். நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சோம்பேறித்தனமாக இருக்கும்போது வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இவனை ப போச்சோன்னா அவனுக்கு நான் அரை மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறதுக்கு நானே கீழே இறங்கி போய் வாங்கிட்டு வந்துடலான்ற மாதிரி தான் இருந்துச்சு. இங்கெல்லாம் கடை கடை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெருவுக்கு நாலு கடை இருக்குது. எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஊருக்கே ஒரு கடை தான் இருக்குமா. எங்கள் வீட்டுக்கும் கடைக்கும் அவ்வளோ தூரம் இருக்கும். ஆனால் பக்கத்து வீட்டு கா பாட்டி, அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு அக்காட்டு எல்லோரும் நம்மளை தான் கடைக்கு அனுப்பி விடுவாங்க. சலிக்காமல் நான் கடைக்கு போய் எத்தனை நடனாலும் போய் வாங்கி தருவேன். அப்புறம் சைக்கிள் எடுத்துகிட்டு எங்கே போனாலும் நல்லா ஊரையே சுற்றி வருவேன். இப்போ கீழே இருக்கிற கடைக்கு என்னால் இறங்கி போக முடியல. இந்த பிள்ளைகளெல்லாம் போட்டு தாங்க வேண்டியது இருக்குது. கடைசிக்கு பாப்பா நீ வரியா, பாப்பா நீ வரியான்னா அந்த பாப்பா எங்கே நம்ம அவள் வருவாளாக்கா, அவளே ஒரு சுத்த வாழைப்பழம் சோம்பேறி, அவள் எங்கேயும் போக மாட்டா வீட்டை விட்டு. அதுக்கு சரியான பயம் உண்டு.
நாய் பயம், அதுக்கப்புறம் வந்து ஹிந்திக்காரங்களை பார்த்தா பயம், அது எல்லாருக்கும் பயப்படும். வீட்டுக்குள்ளேயே கிடக்கணும் பார்த்துக்கோங்க. அவளுக்கு கைக்குள்ளேயே ஒரு ஆள் வந்து இருக்கணும். அவங்க அண்ணன் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை, அண்ணன் சிங்கம் மாதிரி இருக்கான்ட்டு இருந்துக்குவா. இல்லைன்னா நம்ம யாராச்சும் இருக்கணும். துணி காயப்படலாம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பின்னாடியே அது வரும். கொஞ்சம் பயந்தாங்கோழி. ஆனால் எனக்கு வந்து நேர் ஆப்போசிட்டு தான். நான் நான்லாம் சின்ன பிள்ளையில ஊரே விற்றுட்டு வந்துடுவேன். வேலைக்கு போன ஆள் வர்றதுக்குள்ளே நானும் துணியெல்லாம் வந்து மடித்து வச்சுட்டேன்னா மணி ஏழரை தான் ஆகுது. ஆனால் முதல்ல நான் வேலைக்கு போயிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மணி நேரம் போய் படுத்துக்குவேன். இப்போல்லாம் என்ன பண்ணுறதுன்னா வந்தது வராதுமா வீட்டுக்கு வந்த உடனே போய் ப கடகடன்ட்டு பாத்திரத்தை கழுவுறது, அப்புறம் மிஷினில் துணி போடுறது, இந்த மாதிரி வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு சமையலே ஒரு எட்டரைக்கு முடித்து சிங்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஒம்பது மணிக்கு போய் ஃபோன் பார்ப்பேன். இந்த ஃபோனுக்கு எங்கேருந்து தான் வந்து அடிக்ட் ஆகுறோமோ தெரியல. எப்போ பார்த்தாலும் ஃபோனு. தூங்கும்போது நல்லா மூஞ்சி மேலே விழும் பாருங்க. அது வரைக்கும் கடந்து நல்லா ஃபோன் பார்க்க வேண்டியது. காலையில் நல்லா குப்புற அடித்து தூங்க வேண்டியது. அப்புறம் என்ன பண்ணுறது, ஒரு நாள் நான் டெய்லி வந்து சொல்லுவேன், இன்றைக்கி நான் ஒம்பது மணிக்கு படுத்துருவேன், பத்து மணிக்கு படுத்துருவேன். டெய்லி பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு தான் தூங்கிக்கிட்டு இருக்கேன். சரி ஆயுத பூஜை வருதா, ஏதாவது வந்து சாரீஸ் வந்து தைக்க கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு புது சாரீ இருந்துச்சா, எதை தைக்கலான்ட்டு நான் யோசிச்சுட்டு இருக்குள்ளே இந்த ரெண்டு பிள்ளைங்களும் வந்து நம்மளை குழப்பி விட்ருவாங்க போல். ஆளுக்கு ஒரு சாரீ சொல்கிறாங்க.
ஆ, இந்த ரெண்டு இதுல கேக்குறீங்களா?
ஆ, இதான். இது நான் கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்தது.
எது நல்லா இருக்கு? ஒயிட்டு கலர். பாபா அம்மாக்கு எது நல்லா இருக்கும்? ஆல்ரெடி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு நேவி அம்மாக்கு ரெண்டு கலர் சாரி
அம்மா, உள்ள இது வேற எதுவும் இல்லையா?
வேற எதுவும் இல்லை. அடுத்து தீபாவளி ஷாப்பிங் தான், அதுக்கப்புறம் தான் பையெல்லாம். இங்க ஒன்றும் இல்லை.
பரவாயில்ல, காமிங்கம்மா.
உள்ள பாவாடை இருக்கு, ஜட்டி இருக்கு, இதுக்கு பிங்க் கலர் பிளவுஸ் தான் வரும்.
நான் வச்சுக்க, நான் வச்சுக்க, நான் வச்சுக்க.
பேப்பர்லாம் வெளியில போடாது, குப்பையெல்லாம்.
நல்ல பேப்பர் ஒரு ரெண்டு பிள்ளைங்க வாங்க நீ
அம்மா, இதுக்குள்ள தானே பாப்பா வச்சு தந்தாங்க.
ஆமா, திங்கிறதுலே இரு.
கை ரெண்டு நான் அச்சு வைக்கவே. அம்மா, இந்த பேப்பர் நான் ரெண்டு ரெண்டா கட் பண்ணிக்கோமா.
இது நல்லா இருக்குமா?
நான் எண்ணெயை ஊத்தாம செய்யும்.
அம்மா, நல்லாதாம்மா இருக்கு.
நல்லா இருக்கா?
என்னம்மா அப்படி அப்படி சுத்துறீங்க?
நல்லா இருக்கா?
இந்த ரெண்டு இதுல இதுதான் நல்லா இருக்கு.
இனிமே வந்து நமக்கு தீபாவளிக்கு முன்னாடி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, தீபாவளி, அதுக்கப்புறம் நியூ இயரு அப்படின்ட்டு வரிசையாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ஒன்றும் கிடையாது. அது வரைக்கும் இருக்கிற சாரீலாம் ப்ளவுஸ் தைச்சி நம்ம ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கு ஒவ்வொன்று கட்டிக்கலாம். இனி தீபாவளி ஷாப்பிங் தான் இருக்குது. அப்புறம் நைட்டுக்கு வந்து தோசை வச்சு ஒரே சட்னி சாம்பார் சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு. அதனால் நிறைய இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் கசகசா முந்திரி எல்லாம் போட்டு அரைச்சி ஒரு குருமா வந்து வச்சுட்டு அப்படியே தோசை வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. வீடியோ இதை விட முடிச்சுக்கலாம். நாளைக்கு இன்னொரு விளாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.